Hi all, day six challenge. இன்றைக்கி நம்ம நிறையா புதுமையான வார்த்தைகள் ஹிந்திலேருந்து கற்றுக்க போகிறோம். இன்றைக்கி கற்றுக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே நீங்கள் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ப்ராக்டிஸ் பண்ண ரெடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோடய வியூவர்ஸ், நீங்கள் எப்படி இருக்கணும்? எல்லா நேரத்துலேயும் எனர்ஜெட்டிக்காக, பவராக கண்ணாடிக்கு முன்னாடி நின்று பேச ஸ்டார்ட் பண்ணணும். இதை ஏன் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். நான் ஒவ்வொரு நாளும் சொல்லி கொடுத்த கிளாஸஸ் எல்லாத்தையும் ஜஸ்ட் லைக் that அப்படியே பார்த்துட்டு போகாமல் ப்ராக்டிக்கலாக நம்மளால் எந்த அளவுக்கு பேச முடியுது அப்படின்றத ஒரு சின்ன எக்ஸாம் வைக்கணும் அப்படின்றதுக்கு தான் உங்களுக்கு இந்த செவன் டே சேலஞ்ச் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த சேலஞ்சில் எத்தனை பேர் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். First letter ice cream. ஐஸ்கிரீம்க்கு என்ன சொல்லணும் ஹிந்தியில்? குல்ஃபி. நெருப்பு ஃபயர் ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? ஆக். அண்டா, அண்டானா என்னது? எக். இது எல்லாருக்கும் தெரிஞ்ச வார்த்தை தான். அடுத்தது கேண்டில். கேண்டிலுக்கு என்ன சொல்லணும்? மோம்பத்தி அப்படின்னு சொல்லணும். மோம்பத்தி அப்படின்னு சொல்லணும். தில், தில்லுனா என்னது? ஹார்ட். இதயத்துக்கு தில் அப்படின்னு சொல்லணும். ஹிந்தியில் என்ன சொல்லணும்? தில் அப்படின்னு சொல்லணும். கத்திரிக்கோலுக்கு சிசர் அப்படின்றத ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? கைச்சி அப்படின்னு சொல்லணும். கைச்சி அப்படின்னு சொல்லணும். பெல் கண்டி. பெல்லுக்கு என்ன சொல்லணும்? கண்டி. பெல்லுக்கு என்ன சொல்லணும்? கண்டி. அடுத்ததா எர்த். எர்த்துக்கு என்ன சொல்லணும்? தர்த்தி. தர்த்தி. எர்த்துக்கு என்ன சொல்லணும்? தர்த்தி. பென். பெண்ணுக்கு என்ன சொல்லணும்? கலம். கலம். பெண்ணுக்கு என்ன சொல்லணும்? கலம். டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கல் வாகன் அப்படின்னு சொல்லணும். வெஹிக்கலுக்கு என்ன சொல்லணும்? வாகன் அப்படின்னு சொல்லணும். அடுத்தது புக்ஸ். புக்ஸ்க்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? புஸ்தக். புஸ்தக். அடுத்தது பட்டர்ஃப்ளை தித்லி. தித்தலி. தித்திலி அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் ஃப்ளவர். ஃப்ளவருக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? ஃபுல். ஃபுல். ஃபுல் அப்படி சொல்லணும். லெட்டர். லெட்டருக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? பத்ர. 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 ஹேட் தொப்பி. ஹேட்டுக்கு என்ன சொல்லணும்? தொப்பி. தொப்பி. நெக்ஸ்ட் ரெயின் பாரிஷ். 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 பாரிஷ்னு சொல்லணும். அடுத்தது பேய். பேய்க்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும் தெரியுமா? பூத். பூத். ஹிந்தியில் என்ன சொல்லணும்? பூத். அடுத்தது பால் கேந்த். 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 பாலுக்கு கேந்துன்னு சொல்லணும். ரிங். ரிங்குக்கு ஹிந்தியில் என்ன சொல்லணும்? மோதிரத்துக்கு அங்கூட்டி. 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 மேஜிக். மேஜிக் ஹிந்தியில் என்ன சொல்லலாம் தெரியுமா? ஜாது. ஜாது. மேஜிக் என்ன சொல்லலாம்? ஜாது. பேக். பேக்குக்கு தைலா. தைலா. பேக்குக்கு என்ன சொல்லலாம்? தைலா. அடுத்தது கிளாப் தாலி. தாலி. தாலியா பஜாவ் அப்படின்னு சொல்லலாம். தாலியா பஜாவ்னா கிளாப் பண்ண அப்படின்னு அர்த்தம்.
என்ன வியூவர்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக பேசுகிறதுக்கு ஈஸியான சென்டென்ஸ். நம்ம டெய்லியும் பேசக்கூடிய வார்த்தைகளில் நம்ம நிறையா வெக்காபுலரிஸ் வேர்ட்ஸ் கற்றுக்கணும். அந்த வேர்ட்ஸ் மறக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போது எனக்காவது இந்த வேர்ட்ஸ் எல்லாம் ரிவைண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதில் பார்த்த இமேஜஸை ஞாபகம் வச்சுக்கோங்க. இமேஜஸ் நான் எடுத்துகிட்டு வந்ததுக்கு காரணம் இமேஜை பார்த்து உங்களுக்கு அந்த வார்த்தை என்னன்னு உங்களுக்கு ஞாபகம் வரும். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். Three into three into three, அதாவது ட்ரிபிள் த்ரீ. அதாவது இன்றைக்கி பார்த்தது எல்லாத்தையும் த்ரீ த்ரீ டைம்ஸ் சொல்லி பாருங்கள். அடுத்தது ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு த்ரீ த்ரீ டைம்ஸ் சொல்லி பாருங்கள். அடுத்தது த்ரீ டேஸ் கழித்து சொல்லி பாருங்கள். த்ரீ த்ரீ த்ரீ, அதாவது நம்ம இன்றைக்கி படித்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு உங்களால் யோசிக்க முடியுது, ஞாபகம் இருக்குது அப்படின்றத எவ்ரி த்ரீ ஹவர்ஸ் நீங்கள் வந்து யோசித்து கண்ணாடிக்கு முன்னாடி நின்று சொல்லி பாருங்கள். ப்ராக்டிஸ் செக்ஷனில் உங்களால் கண்ணாடிக்கு முன்னாடி three hours three hours gap விட்டு கேப் விட்டு உங்களால் சொல்லி பார்க்க முடியுது அப்படின்னா உங்களோட மெமரி பவர் நல்லா இருக்குன்னு அர்த்தம். அட் the same time படிக்கிறதுக்கான மெத்தட் இதுதான். எப்பயுமே ஒரு விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு புக்கை எடுத்து எழுதி பார்த்து வச்சுக்காதீங்க. உங்களோட ஓன் தாட்டில் இமேஜில் க்ரியேட் பண்ணி நீங்கள் பேச ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஹிந்தின்றதை பொறுத்த வரைக்கும் உங்களோட தாட்டில் ஹிந்தியில் எந்த அளவுக்கு யோசிக்க ஆரம்பிக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு ஹிந்தியில் வார்த்தைகள் கற்றுக்க ஆரம்பிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நம்மளால் ஈஸியாக ஹிந்தியில் பேச முடியும். நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டே கிளாஸ்லேருந்து இன்றைக்கி வரைக்கும் நான் சொல்லிக் கொடுக்குற எல்லாத்தையும் நீங்கள் ரிப்பீட்டடாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களால் இன்றைக்கி வரைக்கும் ஆல்மோஸ்ட் நம்ம செவன்ட்டி டேஸ் ரீச் தாண்டி நம்ம கிளாஸ் போயிட்டு இருக்குது. ஸோ என்னோடய கிளாஸை நீங்கள் ஸ்டார்டிங்லேருந்து பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஒருவேளை இந்த மிரர் சேலஞ்சிலேருந்து நீங்கள் பார்க்க ஆரம்பித்தா கூட உங்களுக்கு ஓரளவுக்கு ஹிந்தி பேசுகிறதுக்கான பிகினிங்காக இருக்கும். நீங்கள் பிகினர்ஸாக ஹிந்தி பேசணும்னு நினைக்கிறீங்களா? ஹிந்தி பேசுகிறதுல என்ன ப்ராப்ளம் இருக்குது? ஒன்றும் கிடையாது. நம்ம பேச ப்ராக்டிஸ் பண்ணணும். தமிழ் எப்படி நம்ம பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ ஹிந்தின்றது it's a language. பேசி பேசி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் ஹிந்தி பேச வரும். எதை எதை பற்றியும் நினச்சி வருத்தப்படாதீங்க. என்னால் பேச முடியாது, எனக்கு இந்த வார்த்தைகள்லாம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. நான் கொடுக்குற இந்த சின்ன சின்ன வார்த்தைகள், ஒரு நாளைக்கு நான் கொடுக்குற இந்த வார்த்தைகள் மட்டுமே போதும். இதை மட்டுமே நீங்கள் ரிப்பீட்டடாக பேச ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். அதுக்கு ஜாஸ்தியாகவும் போவேணாம், அதுக்கு கம்மியாகவும் போவேணாம். நான் உங்களுக்கு செலக்டடாக ஒவ்வொரு நாளைக்கு சில சென்டென்ஸ், சில வெக்காபுலரி வேர்ட்ஸ் இதெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்து சொல்லிக் கொடுக்குறேன் பார்த்தீங்களா? இதை எல்லாத்தையும் ஒரு தடவை நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு three hours three hours gap விட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களால் கண்ணாடிக்கு முன்னாடி நின்று தைரியமாக பேச வந்தாலே நாலு மனிதர்களோட தைரியமாக பேசுகிறதுக்கு யூஸ் ஆகும். இன்றைக்கி டே சிக்ஸ், நாளையோட டே செவனோட நம்மளோட சேலஞ்ச் ப்ரோக்ராம் முடியுது. ஸோ நீங்கள் யாராவது இந்த ஆறு நாள் கிளாஸ் மிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா day one, day two, day three, day Four, day five, day six எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுங்க. டே செவனில் உங்களுக்கு நிறையா கொஷின் கேட்கப்படும். ஸோ அதனால் நீங்கள் அதை பார்த்துட்டு வந்துடுங்க. இன்னும் என்ன வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்க? எல்லாரும் கண்ணாடிக்கு முன்னே நின்று பேச ரிவைண்ட் பண்ணி எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க நான் நம்புகிறேன். நான் எடுத்து வைக்கிற இந்த சின்ன முயற்சி என் கூட கைகோத்து நீங்கள் வரும்போது உங்களாலேயும் ஹிந்தி பேசுகிறது முடியும். நம்ம தினம் ஒரு பத்து வேர்டு இருபது வேர்டு கற்றுக்கும் போது ஒரு வருஷத்துக்கு ஒரு மாதத்துக்கு நம்மளால் எவ்வளோ வேர்ட்ஸ் கற்றுக்க முடியுது அப்படின்ற ஸ்கில் டெவலப்மெண்ட் நமக்குள்ளே இருந்துட்டாலே போதும், நம்மளால் ஹிந்தி பேச முடியும். உங்களை எப்படியாவது ஹிந்தி பேச வச்சிடணுன்ற சேலஞ்சோட நான் எடுத்து வைக்கிற எல்லா ஸ்டெப்லையும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்கன்னு நான் நம்புகிறேன். நாளைக்கு உங்களை டே செவனில் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கோட அட் the same time எல்லாரும் நாளைக்கு லாஸ்ட் டே சேலஞ்ச் ப்ரோக்ராம் மிரரில் நம்ம எந்த அளவுக்கு ப்ரிப்பராக இருக்கணும் அப்படின்றத கான்ஃபிடென்ட்டோட எடுத்துகிட்டு வாங்க. கண்டிப்பாக நாளைக்கு உங்களுக்கு சின்ன சின்ன வார்த்தைகள் எடுத்துகிட்டு வந்து நான் பேச வைக்க மாட்டேன், பெரிய பெரிய சென்டென்ஸ் எடுத்துகிட்டு வந்து பேச வைப்பேன். அதனால் அதுக்கும் ரெடியாக ஸ்ட்ராங் ஆகிட்டு வாங்க. ஸோ நாளைக்கு வீடியோவை மீட் பண்ணலாம். Until bye bye, take care. எனக்காக நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க, லைக் அண்ட் கமெண்ட்ஸ் பண்ண மறந்துடாதீங்க. நாளைக்கு உங்களை மீட் பண்ணுறேன். Until bye bye, take care.